சரி சுவாமி, சக்தி இருக்கட்டும், நான் போய் நின்னா என்ன ராவணனை விட மோசமா பார்த்தாருன்னா நான் என்ன பண்றது? ஏன் நாங்களாம் ராவணனை விட மோசமா, ராவணன் பண்ண தப்பையெல்லாம் நாங்க பண்ணலையேன்னா ஏன் பண்ணல? கண்டிப்பா அகங்காரம் இருக்கு, மமகாரம் இருக்கு. சரி சுவாமி, அவர் எவ்வளவோ தப்பு பண்ணார் என்னால் அவனுக்கு இருந்த சக்தி நமக்கு வந்தா அப்ப தெரியும் நாம என்ன ஆட்டம் ஆடுறோம்னு. நமக்கு உடம்புல சக்தி இல்லையோ இல்லையோ, அதனால என்ன அகங்காரம் இருந்தாலும் வெளிப்படுத்த முடியாம பாவமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். ராவணனுக்கு இருந்த மன வலிமையும் உடல் வலிமையும் இருந்தால் நாமும் ராவணன் தான், கும்பகர்ணன் தான், சிசுபாலன் தான். அப்ப வேறுபாடே கிடையாது. அகங்கார மமகாரங்கள் இருந்தால் அவன் ராவணனும் கும்பகர்ணனும் தான். அப்ப நாம் போய் பகவானுக்கு முன்னாடி நின்னா என்னையெல்லாம் ஏத்துக்கொள்வாரா சுவாமி, என்னுடைய பாபங்களை பார்த்து தண்டித்து விட மாட்டாரான்னு அடுத்த கேள்வி வருமோ இல்லையோ. அடுத்த வார்த்தை போட்டார், சரணாகத வத்சல. எந்த ஒரு மனிதன் சரணம்னு சொல்லி காலிலே விழுந்தாலும் அவனுடைய குற்றங்களை பார்க்கவே மாட்டார். வத்சலன் அப்படின்னு சொன்னா ஒரு பசுமாடு தன்னுடைய கண்ணுக்குட்டியிடம் காட்டும் குணத்துக்கு வாத்சல்யம் என்று பெயர். வத்சம் லாதி இது வத்சலகான்னு தெரிவிப்பார்கள். பசுமாடு அப்பதான் பிரசவிக்கும். கண்ணுக்குட்டியை பிரசவித்த உடனே அது உடம்பு முழுக்க அழுக்கு ஒட்டின்னு இருக்குமோ இல்லையோ, என்ன உள்ள ரத்தம். நமக்கு மனுஷ குழந்தை பிறந்தா உடனே 4 பேர் இருக்கா, ரெடி தயாரா இருக்கா, வாங்கிட்டு போறா, குளிப்பாட்டி விடுறா, அதுக்கு கையில ஒரு பட்டயத்தை கட்டுறா, இதுதான் குழந்தை, இதுதான் அப்பா, இதுதான் அம்மான்னு எழுதி கொண்டு கையில கொடுத்துட்டு 2 நிமிஷம் காட்டு கூட்டின்னு போயிடுறா. அதை போல மாட்டுக்கு யார் பண்ணி கொடுக்க போறா? மாடே தான் சுத்தம் பண்ணணும். தன்னுடைய நாக்கால நக்கி நக்கி அந்த ரத்தமோ சதையோ என்ன ஒட்டின்னு இருக்கோ சுத்தம் பண்ணணுமோ இல்லையோ. என்னைக்கான அந்த மாடு, ஐயோ இது என்னது அருவருக்கத்தக்க ஒரு ரத்தமா இருக்கே, இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்குமான்னு நினைக்கவே நினைக்காது. தன்னுடைய கண்ணுக்குட்டின்னு பார்த்து விட்டால் அது உடம்புல அழுக்கு இருந்தாலும் அது ஆசையாத்தான் இருக்கு. எந்த தாய் தந்தை இருக்கும் பாருங்க, குழந்தை வெளியில போய் நல்லா விளையாடும், விளையாடிட்டு உடம்பு முழுக்க புழுதியோடு ஓடி வரும், வந்து தாயார அணைச்சிக்கும். அணைச்சிக்க வரச்சே நாம அன்னைக்குத்தான் ஏதோ நல்ல வெள்ளிக்கிழமை ஆடி நல்ல பட்டு புடவையெல்லாம் உடுத்தின்னு தோணுச்சுக்கோ. இல்லை இல்லை இரு, நீ அழுக்கா இருக்க, நான் பட்டு புடவை உடுத்தின்னு இருக்கேன், போய் குளிச்சு தூய்மையா வந்து அணைச்சிக்கோன்னு எந்த தாயாரும் சொல்லுவாளா? அந்த அழுக்கோட வந்து அதுக்குத்தானே 10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்ததே. இந்த புடவையை அழுக்காக்கணும் தொகைக்கணுங்கிறதுக்காக தான் குழந்தைய பெத்தது. அப்புறம் புடவை அழுக்காயிடுதேன்னு சொல்லிட்டு இருந்தா. அதை போல ஒரு குழந்தைன்னு பகவான் நம்மை பார்க்கும்போது கூட இருக்கிற எந்த அழுக்கையும் பார்ப்பது கிடையாது. அதெல்லாம் பேச நன்னா இருக்கும் சுவாமி, எங்க பண்ணி காட்டியிருக்கார், எங்க காமிச்சிருக்கார்? அது ஏதோ பிரகலாதன் விபீஷணன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நம்மிடத்திலேயே இப்போதே அந்த குணத்தை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறார்னு சாஸ்திரம் சொல்லுகிறது.
இங்க உள்ள மனசுக்குள்ள இருக்காரே, ஹிருதயத்துக்குள்ள பகவான் இருக்கிறானே. அங்குஷ்ட மாத்திர புருஷா மத்திய ஆத்மனி திஷ்டதி ஈசானோ பூதபவ்யஸ்ய ததோன விஜுகுப்சதேன்னு உபனிஷத்து சொல்லுகிறது. ஜுகுப்சா அப்படின்னா அருவருப்புன்னு அர்த்தம். இந்த உள்ளுக்குள்ள உடம்புங்கிறது ஒண்ணு. இப்ப வெளியில பார்க்கறதுக்கெல்லாம் உடம்பு நமக்கெல்லாம் அழகா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள இருக்கிறத பார்த்தா நமக்கே அடுத்த வாரம் நாள் அன்னம் சாப்பிட முடியாது. அப்படித்தான் உள்ள ரத்தம் ஓடும். ஒரு அந்த சிகிச்சையெல்லாம் பண்றா பாருங்க, அந்த காணொலியை மட்டும் பார்த்துடவே கூடாது. பார்த்தா 2 நாளைக்கு சாப்பிட முடியாது. அவ்வளவு அருவருக்கத்தக்க எத்தனையோ பொருட்கள் இந்த உடலுக்குள்ளே இருக்கின்றன. அதுக்குள்ள ஒன்னாத்தான் பரமாத்மா இருக்கிறார். அவருக்கு என்ன வேற கதியா கிடையாது. வைகுந்தத்துல அழகா எல்லா பரிமளங்களோடு அழகான ஒரு ஊர் காத்திருக்கும் போது எல்லாவற்றையும் விட்டுட்டு மத்திய ஆத்மனி திஷ்டதி, இந்த உடலுக்கு நடுவிலே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரே. ததோ ந விஜுகுப்சதே, ஆனா சற்று அருவருப்பு கிடையாதான். அது எப்படி சுவாமி அழுக்குன்னு இருந்தா அருவருப்பு வருமோ இல்லையோம்னால், இது என் வீடுங்கிற எண்ணம் வந்து விட்டால் என்ன அழுக்கு இருந்தாலும், இப்ப நாமளே ஒருத்தர் வீட்டுக்கு போவோம், நமக்கு அதை பார்க்கும்போது என்ன ஒரே அழுக்கா வச்சிருக்கான்னு தோணும். அவருக்கு தோணவே தோணாது. அது ஒரு 50 வருஷம், 100 வருஷம், 150 வருஷம் பெரியவர்கள் வாழ்ந்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி இருக்கோ அப்படியே அவருக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும். இங்கதான் எங்க கொழுத்தாத்தா உட்கார்ந்துட்டு இருந்தார், இங்கதான் காலக்ஷேபம் கேட்டோம், இங்கதான் விளையாடினோம்னு ஆசையா சொல்லுவார். நமக்கு வெளி மனுஷன் போனா சாமி இப்ப இடிச்சு கட்டினா ஓஹோன்னு எவ்வளவு வசதியா கட்டலாம், இது என்ன 100 வருஷம் வீட்டு பழச வச்சிருக்காளேன்னு நமக்கு தோணுமோ இல்லையோ. அதேதான் பகவானுக்கும். இந்த உடலை இந்த ஜீவாத்மாவனுடைய உடல்னு அவன் பார்ப்பதே கிடையாது. என் சொத்து, இந்த உடல் என்னுடையது, இந்த ஜீவாத்மா என்னுடையவன்னு எண்ணம் வந்தால் அப்ப இங்க இருக்கிற அழுக்கை எல்லாம் அவர் அழுக்காவே பார்க்கறது கிடையாது. அதனால ததோன விஜுகுப்சதேன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப இந்த உடலில் இருக்கும் அழுக்கையே பார்க்காமல் இங்க உள்ள இருப்பவர் ஆத்மாவிடம் இருக்கும் அழுக்குகளையும் பார்ப்பதே கிடையாது. குன்றனைய குத்தம் செய்யினும் குணம் கொள்ளும்னு ஆழ்வார் பாசுரம். நான் ஒரு பெரிய மலை, ஒரு திருமலை ஒரு பெரிய மலைன்னா அதுக்கு சமமா நான் ஒரு மலை கட்டி வச்சிருக்கேன். என்னது? குற்றமலை. பாபங்களை பண்ணி அபராத மலைன்னு ஒரு மலை வச்சிருக்கேன். எத்தனை இருந்தாலும் குணம் கொள்ளும், குணமாகத்தான் பகவான் எடுத்துக்கொள்வார் என்று ஆழ்வாருடைய பாட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் சுவாமி? இவர் நிறைய பாபம் பண்ணியிருக்கார், ஒரு 2 நல்ல குணம் இல்லாமல் போயிடுமா? பகவான் இத்தனை பாபங்களையும் பார்க்க மாட்டார், அந்த 2 நன்மை குணங்கள் இருந்தால் அதை மட்டும் பார்ப்பார் அப்படின்னு அர்த்தமானா கிடையாது. குன்றனைய குத்தம் செய்யினும் குணம் கொள்ளும்னா குன்று போல இருக்கக்கூடிய குணங்களை புறக்கணித்து விட்டு இருக்கும் ஓரிரு நற்பண்புகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுகிறார்னு அர்த்தம் கிடையாது. இப்ப என்ன அர்த்தம்னால், இந்த குற்றமலை இருக்கே, அந்த குற்ற மலையையே குணமாக நினைத்துக் கொள்வாராம். ஏன்னா எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம், கண்ணுக்குட்டி உடம்புல அழுக்கு இருக்கு, ஆனா கண்ணுக்குட்டி நாளைக்கு எனக்கு எத்தனையோ ஆனந்தம் கொடுக்க போறது, அதுக்காக பொறுத்துண்டு இந்த நாக்கால நக்கரேன்னு மாடு நினைக்காது.
குழந்தை உடம்புல புழுதி அடைஞ்சிருக்கு, ஆனா குழந்தை நன்னா பேசுறது என்கிட்ட அன்பா இருக்கு, அதனால இந்த புழுதியை பொறுத்துக்கிறேன்னு தாய் சொல்றது கிடையாது. அந்த புழுதியே தானே குணமாகப்படுகிறது, அதுவே அழகாக ஆபரணமாகப்படுகிறது. அதை போல பகவானுக்கு ஒரு ஜீவாத்மாவிடத்தில் என்னென்ன துர்குணங்கள் குற்றங்கள் இருக்கின்றனவோ அந்த குற்றமே குணமாகப்படுமா. என்ன அர்த்தம்? குற்றமே குணமாகப்படுகிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னால், இவனை ஏற்றுக்கொள்வதற்கு பகவானை இன்னும் உற்சாகப்படுத்துமா. ஒருத்தரிடத்துல குணம் குணம்னு சொன்னா என்ன? அவரிடத்துல நமக்கு ஒரு ஆசை வர வைக்கும் பண்பு எதுவோ அதுதானே குணம்னு சொல்றோம். அவரிடத்துல வெறுப்பை ஏற்படுத்தும் பண்புக்கு தோஷம்னு பேர் சொல்றோம். பகவான் நம்மிடம் இருக்கும் குற்றங்களை தோஷமாக பார்ப்பதில்லை, குணமாக பார்க்கிறார்னு சொன்னால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு இதுதான் காரணம்னு பார்க்கிறாராம். பாபம் பண்ணவனை பகவான் ஏத்துண்டா பெருமையா, நல்லவனை பகவான் ஏற்றுக்கொண்டால் பெருமையா? இப்ப விபீஷணனை ராமர் ஏற்றுக்கொண்டாரோ இல்லையா, அது ஒன்றும் பெரிய சாகசமே கிடையாது. விபீஷணன் நல்லவன் தான். ராவணனே வந்து காலில் விழுந்து ஏற்றுக்கொண்டால் அதுதானே பெருமை. அப்ப குற்றம் செய்தவனை குற்றவாளின்னு பார்க்காமல், இந்த குற்றம் இருக்கவே தானே என் திருவடியிலே வந்து விழுந்தான், அப்ப இந்த ஜீவாத்மா எனக்கு கிடைப்பதற்கு காரணம் என்ன? நல்ல பண்புகள் கிடையாது, இந்த குற்றம் தான். அப்ப இந்த குற்றத்தையே நல்லதுன்னு பகவான் கருதுகிறாராம். இந்த குற்றம் இல்லாமல் போனால் இந்த ஜீவாத்மா என்கிட்ட வந்திருக்கவே போறது கிடையாது. இந்த மட்டும் வந்தானே அதுக்கு இந்த குற்றம் காரணமாக இருந்தது, அதனால அதையே ஒரு குணமாக பார்க்கிறார்னு தெரிவிக்கிறார். குன்றனைய குத்தம் செய்யினும் குணம் கொள்ளும், குற்றத்தையே குணமாக கொள்ளும் தன்மைக்கு வாத்சல்யம்னு பெயர். சரணாகத வத்சல, ரொம்ப ஜாக்கிரதையா வார்த்தை போட்டார். சர்வ வத்சலன்னு அவர் போடல, அனைவரிடத்திலும் வாத்சல்யம் உடையவர்னு பாதம் போட்டா என்ன ஆகும்? சாமி, இப்ப ராவணனையே மன்னிச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு தண்டனை கொடுத்தார்? சிசுபாலனையே மன்னிச்சிருக்க வேண்டியதானே, கம்சனை ஏன் வதம் பண்ணார்னு கேள்வி வரும். சரணாகதர்களுக்கு வத்சலன், காலில் வந்து விழுந்தால்தான் குற்றத்தை குணமாக பார்ப்பார். நான் இப்படியே இருப்பேன், காலில் விழவே மாட்டேன் அகங்காரத்தோடு இருந்தால் குற்றத்தை குற்றமாகத்தான் பார்ப்பார். தலை குனிந்து விட்டால் அடுத்த நிமிஷம் புத்தி மாறிடும், குற்றம் அனைத்தையும் குணமாக கொண்டு விடுவார். அப்ப சரணாகதி பண்ணுவது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கப்புறம் நான் எவ்வளவு குற்றம் பண்ணேன் என்பது அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அனைத்தையும் பொறுக்கக்கூடியவர் சரணாகத வத்சல. அப்ப முதல் வரியாலே என்னை ரட்சிப்பதற்கான அனைத்து சக்தியும் இவரிடத்துலதான் உள்ளது. தெய்வங்களையே இவர் தான் ரட்சிக்கிறார். அப்ப என்ன ரட்சிக்க கேட்கவே வேண்டாம்னு சொன்னார். சரி, நான் போய் நின்னா என்னை ரட்சிப்பாரா, என்கிட்ட குற்றம் நிறைய இருக்கிறது என்னால் சரணாகத வத்சல, அனைத்தையும் நன்மையாகவே கொண்டு ஏற்றுக்கொள்வார்னு தெரிவித்தார். கடைசியில சரி சுவாமி, என்கிட்ட கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட சரக்கு இருக்கா, என்னை ரட்சிக்கணும், நான் ஒரு கீழே படகுலேருந்து கீழே விழுந்துட்டேன், திடீர்னு ஒருத்தர் நீச்சல் தெரிந்தவர் வந்து என்னை தூக்கி கரையில போட்டுட்டார், கரையில போட்டா நான் வாழ்ந்துட முடியுமா? எனக்கு வீடு வேணும், மனைவி வேணும், குழந்தை வேணும், பணம் வேணும், உயர்வு வேணும், எல்லாமே வேணும். அதெல்லாம் கொடுக்க முடியுமானால் சாரநிதே, உலகத்தில் சாரம் சாரம் உயர்வுன்னு என்னென்ன சொல்லப்படுகிறதோ அது அனைத்துக்கும் நிதியாக பகவான் இருக்கிறார். எனக்கு செல்வம் வேண்டுமா? அதையும் அவர் தான் வச்சிருக்கார். எனக்கு கைவல்ய மோட்சம் வேண்டுமா? அதையும் அவர் தான் கொடுக்கணும். வைகுந்தம் கைங்கரியம் வேணுமா? அதையும் அவர் தான் கொடுக்கணும். அப்ப சார நிதி, சாரம் சாரம் என்றால் உலகத்தில் அடையத்தகுந்த உயர்ந்த பண்புகளோ இலக்குகள், என்னென்ன லட்சியம், தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் நாலு சொல்றோம் இல்லையோ, அது அனைத்துக்கும் சாரம்னு பேர் வச்சுக்கோ. அந்த சாரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கடல், ஒரு நிதியாக பகவான் இருக்கிறார். அப்ப யார் வந்தாலும் ரட்சிக்கும் சக்தி உள்ளது. அவர்கள் குற்றம் செய்திருந்தாலும் மன்னிக்கும் பொறுமை வாத்சல்யம் உள்ளது. அவர்கள் ஆசைப்பட்டதை கொடுப்பதற்கு தங்கிட்ட எல்லா சரக்கும் இருக்கிறது. அப்ப ரட்சணம் கிடைச்சிருத்தோ இல்லையோ. ரட்சணம்னு சொன்னால் அனிஷ்டத்தை போக்கி இஷ்டத்தை கொடுப்பது. அனிஷ்டத்தை போக்குறதுக்கு சக்தி இருக்கு, இஷ்டத்தை கொடுக்கறதுக்கு சரக்கு இருக்கு, குற்றத்தை பார்க்காம இருப்பதற்கு வாத்சல்யம் இருக்கிறது. அதனால நீ ஒருவன் தான் எனக்கு ரட்சகனாக இருக்க முடியும், உன்னுடைய திருவடிகளையே பற்றுகிறேன் என்று தெரிவிக்கிறார். அப்ப சார நிதி, உலகத்தில் என்னென்ன புருஷார்த்தங்கள் நன்மைகள் இருக்க முடியுமோ அது அனைத்துக்கும் மூலம் ஸ்ரீனிவாச பெருமான். அவன் அருள் இருந்தால்தான் செல்வத்தையும் அடைய முடியும், அவனிரருள் இருந்தால்தான் மோட்சத்தையும் அடைய முடியும். எழுவார் விடை கொள்வார் ஈன் துழாயானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார் வினைச்சுடரை நந்துவித்தும் வேங்கடமே என்று ஆழ்வாருடைய பாசுரம். மூன்று விதமான அதிகாரிகள் பகவானிடத்தில் வருபவர்களை மூன்றாக பிரிக்கிறார் ஆழ்வார். ஐஸ்வர்யம், செல்வம் வேண்டும், உலக இன்பம் வேண்டும்னு ஆசைப்பட்டு வரக்கூடியவர்கள் முதல் வர்க்கம். ரெண்டாவது கைவல்ய மோட்சம்னு ஒரு மோட்சம் இருக்கு. அதாவது இந்த ஆத்மா பாப புண்ணியங்களை எல்லாம் ஒழித்து விட்டு சம்சாரத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார். இந்த விரஜான்னு ஒரு நதி சொல்றோமே, இந்த விரஜா நதியை தாண்டி விடுகிறார். ஆனா வைகுந்தத்துக்கு போய் பகவானுக்கு கைங்கரியம் செய்வதில் அவருக்கு எந்த விருப்பமும் இல்லை. நானே ராஜாவா இருக்கேன், என்னையே நினைத்து கொண்டு நானே ஆனந்தமா இருக்கேன், எனக்கு சம்சாரமும் வேண்டாம், ஆனா பகவானுடைய கைங்கரியமும் எனக்கு வேண்டாம்னு ஒரு ஆத்மா ஆசைப்பட்டால் அதுவும் ஒரு விதமான மோட்சம், அதையும் பகவானே கொடுக்கிறார். மூணாவது தன்னை ஆசைப்பட்டால் தன்னையே கொடுக்கிறார். அதைத்தான் எழுவார் விடை கொள்வார் ஈந்துழாயானை வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார்னு ஆழ்வார் பாடுறார். எழுவார் அப்படின்னு சொன்னா இப்ப எல்லாரும் பகவான் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முன்னாடி பணம் பெறுவதற்காக இப்படி ஒரு 10 பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பா. அவர் இப்படி ஒரு 10 காசுகள் எடுத்து இப்படி போடுவார். போட்டுடனே வாயண்டு அப்படியே எழுந்து போயிடுவாளோ இல்லையோ, அதுதான் எழுவார்னு ஆழ்வார் பாடினார். எழுவார்னா என்ன அர்த்தம்னால் கொடுத்ததை வாங்கிட்டு புறப்பட்டு போயிடுவா.
தங்களுக்கு வேண்டியதை பகவானிடத்துல பெற்றுவிட்டு எழுந்து புறப்பட்டு சென்று விடுவார்கள். எழுவார், ஐஸ்வர்யத்தை விரும்பி வந்தவர்கள் எல்லாம் எழுவார் என்று சொல்லப்பட்டார்கள். அடுத்தது விடை கொள்வார். விடை கொள்றதுன்னா போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிறோமோ இல்லையோ, அதுதான் விடை கொள்வது. அப்படின்னா அடியேன் சென்று வருகிறேன்னு சொல்வதற்கு விடை கொள்வதுன்னு பெயர். அது யாருன்னா கைவல்யத்தை ஆசைப்பட்டார்களோ இல்லையோ அவர்கள்தான் விடை கொள்வார்கள்னு சொல்லப்படுகிறார். ஏன்னா ஒருவரிடத்திலே ஒரு ஊருக்கு போறோம், போனா அங்கிருந்து புறப்பட போறோம்னு வச்சுங்களேன். அப்ப என்ன கொடுத்தாலும் வாங்கிட்டு சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு வந்துருவோம். இல்ல இல்ல இப்ப சும்மா வெளியில போறேன், ஒரு அரை மணி நேரம் வெளில போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருவேன், அப்புறம் திரும்ப போவேன், திரும்ப வருவேன்னா ஒன்னும் சொல்லிக்க மாட்டோம். ஒரு தரியா புறப்பட்டு ஊருக்கு போறதுன்னா அங்க இருப்பவர் இடத்துல சொல்லிக்கொண்டு விடை பெற்று கொண்டு புறப்பட்டு செல்வோம். போய் போய் வந்து கொண்டுதான் இருக்க போகிறேன்னா விடை பெற்றுக் கொள்ள மாட்டோமோ இல்லையோ. அதை போல ஐஸ்வர்யார்த்திகள் பகவானிடத்துல விடை பெற்றுக் கொள்வதே கிடையாது. ஏன்னா திரும்ப இவர் காலில் வந்து விழப்போறோம்னு அவனுக்கே நன்னா தெரியும். இப்ப அவர் எனக்கு ஒரு 10 பொற்காசுகள் கொடுத்தார், இதை வச்சிருந்து 10 நாள் ஆனந்தமா இருப்பேன், திரும்ப தீர்ந்து போன உடனே இவர் காலில் தானே விழணும். அதனால போய் வருகிறேன்னு சொல்லுவதே கிடையாது, விடை கொள்வதே கிடையாது. கிடைச்சது கையில விழுந்த உடனே எழுவார், சொல்லிக் கொள்ளாமல் புறப்பட்டு சென்று விடுவார்களாம் ஐஸ்வர்யார்த்திகள். கைவல்யம் அப்படி கிடையாது. கைவல்யத்தை ஒருவன் அடைந்து விட்டால் திரும்ப பகவானிடத்துல போய் நிற்கவே வேணாம், மோட்சம் கிடைச்சிடுத்தேன். மோட்சத்தை அடைந்து விட்டபடியாலே பகவானிடத்துல இனிமே போக தேவை கிடையாது. அதனால உமக்கும் எனக்கும் சம்பந்தம் இனி இல்லை, நன்றி அப்படின்னு சொல்லிக்கொண்டு புறப்பட்டு போயிடுவாளாம். இது விடை கொள்வார்னு கைவல்யார்த்திகள். மூணாவது வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவார். பகவானை விட்டு பிரியவே கூடாது என்கிற எண்ணத்தோடு தினமும் தொழக்கூடியவர்கள் சிறந்த பக்தர்கள், பகவானையும் ஆசைப்படுபவர்கள். இந்த மூன்று பேரையும் வினை சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே. அவரவர்கள் பாபம் பண்ணிருப்பார்களோ இல்லையோ, அந்த பாபத்தை எல்லாம் போக்கக்கூடிய மலை திருவேங்கடம் தான் என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்ப ஐஸ்வர்யத்தை ஆசைப்பட்டாலும் சரி, கைவல்ய மோட்சத்தை ஆசைப்பட்டாலும் சரி, பகவானையே அடைந்து கைங்கரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, மூன்றுக்குமே மூலம் திருவேங்கடத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீனிவாச பெருமான் தான். அதனால தான் சரணாகத வத்சல சாரநிதே. சரணாகத வத்சலன்னு சொன்னால் வந்தவன் விபீஷணனா ராவணனா துருவனா பிரகலாதனா யாருன்னு பார்ப்பது கிடையாது. அது தேவர்களிலும் பலரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், மனுஷர்களையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு கஜேந்திரன் விலங்கு, அதையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்ப அவனுடைய பிறப்பாலோ அவனுடைய பண்பாலோ செல்வத்தாலோ அழகாலோ ஞானத்தாலோ எந்த வேறுபாடையும் பார்ப்பது கிடையாது. சரணம்னு சொன்னால் அவன் இதுவரை செய்த அனைத்தையும் அழித்து விடுகிறார், தன்னுடைய வாத்சல்யத்தாலே மன்னித்து ஏற்றுக்கொண்டு விடுகிறார். சாரநிதே, அவன் ஆசைப்பட்ட அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சொத்து அனைத்தையும் உடையவராக இருக்கிறார். அதனால நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும். பரிபாலயமாம் விருஷசைலபதே. விருஷசைலம்னு முதல் யுகத்திலிருந்து திருநாமத்தை வைத்து தெரிவிக்கிறார். நீதான் என்னை பரிபாலய. பாலனம்னா ரட்சிப்பது, பரிபாலனம் அப்படின்னா முழுமையாக ரட்சிப்பதுன்னு அர்த்தம். இந்த உலகத்துல வீடு கொடுக்கிறார், வாசல் கொடுக்கிறார்னா முழுமையாக ரட்சிக்கிறார் அர்த்தம் கிடையாது. திரும்ப திரும்ப சம்சாரத்துல இன்னும் தள்ளுகிறார் பகவான் தானே அர்த்தம்.
எனக்கு இன்னும் நிறைய சொத்து வருது, பேர் வருது, புகழ் வருதுன்னால் மோட்சத்துக்கு இது எதுவுமே வழிவகுக்காது. அப்ப உலக செல்வங்களை கொடுத்தால் நாம எதிர்பார்த்து ஏதோ சுமாரா ரட்சிக்கிறார் பகவான் அர்த்தம். பரிபாலனம்னா முழுவதுமாக சுற்றுமாக ரட்சிப்பதுனால் சம்சாரத்தை போக்கி வைகுந்தத்தில் கைங்கரியத்தை கொடுப்பதுதான் பரிபாலனம். ஜீவனம் உஜ்ஜீவனம்னு ரெண்டு சொல்றோம் இல்லையா? ஜீவனம்னா வாழ்வது, உஜ்ஜீவனம்னா சம்சாரத்திலிருந்து விடுபட்டு வைகுந்தத்திலே வாழ்வது உஜ்ஜீவனம். அதை போல இங்கேயும் பாலனம் இந்த உலகத்து இன்பங்களை கொடுப்பது, பரிபாலனம் சம்சாரத்தை போக்கி வைகுந்தத்தில் கைங்கரியத்தை கொடுப்பது. அதையே நீ எனக்கு செய்ய வேண்டும், பரிபாலயமாம் விருஷசைலபதே என்று ரெண்டாவது ஸ்லோகத்தாலே பிரார்த்தித்தார்.